இதுவரையில் யோகத்தினாலேயும் ஆராய்ச்சினாலேயும் மெய்ப்பொருளை விளக்கிய பல பெரியார்கள் வாழ்ந்த நாடு இது இந்த நாட்டிலே தொடர்ந்து வரக்கூடிய அனுபவங்கள் எல்லாம் பலவிதமான போதனைகளாக இருக்க நாம் தெரிஞ்சிருக்கோம் அத்தகைய போதனைகள் நிறைந்த இந்த நாட்டில் அந்த போதனைகளை செய்த அறிஞர்கள் அவ்வளவு பேருடைய அறிவையும் மனதில் நினைந்து வணங்கிக் கொள்வோம் நாமும் பலம் பெறுவோம் என்று கொண்டு இப்பொழுது நமது உரையை தொடங்குகிறோம் கவலை என்பது என்ன என்பதை முதல்ல தெரிந்து கொள்ளணும் தெரிந்து கொள்வதுக்கு புதுசா எங்க போய் கவலைன்னு தேட வேண்டியதில்லை கவலை இல்லாத ஒரு மனிதன் இருக்கிறானா ஒரு குழந்தைகள் அது சில பிச்சைக்காரர்கள் அவ்வளோதான் மற்ற பேருக்கு கவலை இல்லாத ஒரு ஆள் இருக்காங்கன்னா அது கவலையே இல்லைன்னு வச்சுக்க ஒரு ஆளுக்கு எந்த கவலையாயிலும் ஏற்படுத்தி கொள்றதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருப்போம் அதான் மனிதனுடைய இயல்பு அதனால் கவலை இல்லாத ஆளே இல்லை ஆனால் இது அவசியந்தானா என்று பார்த்தா அவசியம் இல்லாதது அதோடு மட்டுமில்லை நம்ம உடலில் உள்ள சக்தியை அதிகமான வேகமாக வேகமாக வெளியேற்றிவிடக்கூடிய ஒரு எண்ணம் அதுதான் கவலை அவன் நாட்டில் நாட்டுப்புறத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க தண்ணி அரைக்கிறதுக்கு ஏற்றமான ஒன்று இருக்குது அது ஒரு நாலு தவளை தண்ணி தான் பிடிக்கும் ஆனால் சில இடங்களில் மாடு ரெண்டு மாடு வச்சு கவலைன்னு போடுவாங்க ஒரு பெரிய ஒரு பை மாதிரி செய்து துவலால் அதை கட்டி கணத்தில் விட்டு மேலே எழுத்து விடுறது அதுக்கு கவலைன்னு பேர் அப்போ ஏன் அதுக்கு கவலைன்னு வச்சாங்கன்னா உள்ள நீர் சீக்கிரமாக வெளியேற்றும் அதாவது சக்தியை அதிவேகமாக வெளியேற்றி விடுவது அந்த கவலை தண்ணியை ஆனால் அதே போல சக்தியை வெளியேற்றி விடுவதனால மனிதனுக்கும் அத்தகைய ஆற்றலை கவலைன்னு வச்சாங்க அப்போ கவலை என்றது ஒரு மனிதன்ட பொந்தால் அவன் இருக்கக்கூடிய ஆற்றலை அவளை வேகமாக வெளியேற்றி விட்டுடும் ஒன்றுமில்லாத ஆளாக ஆக்கிடும் அதனால் கவலை என்பது மனிதனுக்கு ஒவ்வாதது அப்படி இருக்கிற போது கவலை என்றது என்ன தெரிந்து கொண்டா இறைவனுடைய கருணையோ அல்லது ஆட்சியோ தெரியாத மனிதனுக்கு கவலை வரும் ஏன்னா எந்த ஒரு பொருள் ஒரு ஜீவன் உற்பத்தியானாலும் அந்த ஜீவனுக்கு வேண்டி எல்லாமே முதலே பழைக்கப்பட்டது இறைநிலையால் உருவாக்கி விட்ட பிறகு தான் ஒரு ஜீவன் பிறக்கிறது ஒரு இன்னும் கூட ஒரு உதாரணம் இந்த உலகில் மக் மனிதனாலாம் குடும்பம் என்ற முறையில் தான் வாழ்க்கை நடத்துகிறோம் அந்த குடும்பத்துக்கு ஆண் பெண் உறவு அவசியம் கணவன் மனைவி என்ற உறவு அவசியம் அப்போ ஒரு பையன் மகன் என்ன பண்ணுறான் இருபது வயசு ஆன பிறகு கல்யாணம் செய்யணுன்ற ஒரு எண்ணம் உண்டாகுது இருபது வயசுக்கு மேலே பெண் உற்பத்தி ஆனால் முடியுமா இவனுக்கு இருபது வயசு உண்டாகிற போது அவனுக்கு பெண்ணு தேவைன்னுட்டு எண்ணம் உண்டாகும்ன்றது பதினஞ்சு வருஷம் பதினாறு வருஷத்துக்கு முன்னதாக ஒரு பெண்ணை உற்பத்தி செய்து இயற்கை அப்போ இவன் என்ற போது அந்த பெண்ணு தயாராக இருக்குது இதுதான் இறைநிலையினுடைய ஆற்றல் சாதாரணமாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஒரு கதவை திறந்தான்னா இறைவன் சாத்திட்டான்னா இன்னொரு கதவை தரப்பான்னு சொல்றாங்க அது கூட சரியா இல்லை ஒரு கதவை திறந்து வச்சுட்டு தான் இருக்கிற கதவை சாத்துவான் இறைவன் எப்பொழுதுமே மூடி வச்சுட்டே இருக்காது அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் உள்ளது அதுதான் இயற்கை இறைவனுடைய ஆட்சி அதை உணர்ந்து கொண்டால் நாம் சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போட்டோம் அது ஏழு தாதுக்களாக மாறுகிறது ரசம் ரத்தம் மாமிசம் மேதை அஸ்தி மஜ்ஜை சுக்கிலம் என்று ஏழு தாதுக்களாக மாறி இந்த உடலை போஷிக்கிறது என்பது எல்லாருக்கும் தெரியும் யார் செய்கிறது இதெல்லாம் இவனுக்கு தெரியாத அப்பா அம்மா செய்கிறாங்களா இல்லை வரி வாங்கிற அரசாங்கம் செய்தா இல்லை அப்போ யார் செய்கிறது எல்லாம் வல்ல இறைநிலை ஒவ்வொரு ஜீவனுக்கும் உள்ளாக உயிருக்குயிராக அதுவே இருப்பதனால அதுதான் இந்த வேலையெல்லாம் செய்து ஒழுங்காக செய்து முடியும் அதை தெரிந்து கொண்டால் நாம் என்ன செய்யணும்னா எவ்வளவு உணவு சாப்பிட்டா இந்த ஏழு தாதுக்களாக மாறும் ஒரு பவுண்ட் அளவுக்கு உணவு சாப்பிட்டா சரியாக மாறும் அந்த அளவு சாப்பிட்டோம்னு வச்சுங்க இயற்கையை மதிக்கிறோம் அந்த மதிப்போடு செய்கிற போது உணர்ந்து செய்யற போது அது இறை வழியே வாழக்கூடிய வாழ்வு இறை வழிபாடு என்று சொல்கிறோம் இறை வழிபாடு என்றால் இறைவனுடைய ஆட்சி உலகத்தில் ஒவ்வொரு பொருளையும் எவ்வாறு நடந்து வருகிறது இயற்கை நீதி என்ன அந்த நீதியை உணர்ந்து அதுக்கு முரண்படாத நானும் வாழணும் என்ற ஒரு வழியே பின்பற்றி இறைவழியை பின்பற்றி வாழக்கூடியதான் இறை வழிபாடு அது மனித வாழ்க்கையில் இன்று தப்பாக புரிந்து கொண்டு இறை வழிபாடு என்றது வேறு எதுவோ நினைக்கிறாங்க இருக்கட்டும் அத்தகைய இறை வழிபாடு சரியாக நடந்து வந்தால் இறை உணர்வு மனிதனுக்கு இருக்குமே ஆனால் எனக்கு எந்த காலத்துலேயும் குறைவு வரும்னுட்டு எண்ணமாட்டான் குறைவும் வராது இந்த இந்த உண்மை ஏற்பாடு பிரபஞ்சத்தினுடைய உண்மை ஏற்பாடு இறைவனுடைய ஏற்பாடு தெரியாத போது எனக்கு நாளைக்கு என்ன ஆகுமோ எனக்கு என்ன ஆகுமோ என் குழந்தைக்கு என்ன ஆகுமோ வீடு என்ன ஆகுமோ வருமானம் என்னாகுமோன்ட்டு இப்படி எதிர்காலத்தை பற்றி ஒரு மாற்று வகையில் நம்பிக்கை இல்லாத வீழ்ச்சி வழியே நினைக்கிறான்னு வச்சுங்க ஐயோ அப்படியானா நான் என்ன பண்ணுறது கவலை இது தேவைதான எல்லா பொருளும் இருக்குது எல்லா செயலும் நடந்துட்டு வருது ஐயோ அப்படியானா என்ன பண்ணுறது ஒன்று கற்பனை பண்ணுற மாதிரி அந்த கற்பனையில் நாம் எந்த கவலையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு கடன் ஒருத்தனை அவன் கொடுக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கான் ஐயோ அவன் நான் என்ன பண்றது நினைச்சா கவலை வந்துடுது அப்போ கற்பனை வலை அதுதான் கா கூட்டல் வலை கற்பனை வலை கவலை யார் எந்த கவலைப்பட்டாலும் எதிர்பார்க்கிறது ஏமாறுவது இதுக்கு மத்தியில் தான் இருக்கும் நாம எதிர்பார்க்கறதெல்லாம் சரியாக எதிர்பார்க்கறது இல்லை தவறாக எதிர்பார்க்குறோம் அதாவது நாம் வேலையை சரியாக செய்து கொண்டு அதிலிருந்து வருவாய் வருவான்னு எண்ணினால் அது வரும் வேலையே ஒரு பையன் இருக்கான் பாடம் படிக்கிறான் பாஸ்மார்க் வாங்குகிறான் அது இல்லாதே பாடமே படிக்காத எனக்கு பாஸ்மார்க் வரும் உதாரணும்னு நினைக்கிறான்னு வச்சுங்க எப்படி வரும் வராது அங்கே வரல இவ ஆனாலும் எனக்கு பாஸ்மார்க் வரணும்னு நினைக்கிறான் செய்யலை படிக்கலை அவன் பாஸ்மார்க் வரணும்னு நினைக்கிறான் இந்த இடத்துல எதிர்பார்க்கறது வேற நடக்கிறது வேற இதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய வீழ்ச்சி இருக்குது அதில் தான் கவலை வருது இப்படி ஒவ்வொருத்தரை பற்றியும் நாம ஒவ்வொருத்தரும் நமக்கு வேண்டியவங்க சூழ்ந்தவங்க அவங்கள பற்றி நான் ஒன்று எண்ணிகிட்டு இருக்கோம் அவங்க இதைத்தான் செய்யணும் என்றோ அல்லது இந்தென்னது செய்யக்கூடாது என்றோ நினைக்கிறோம் ஆனால் அவரவர்களுக்கு அறிவு இருக்கிறது தேவை இருக்குது உணவு இருக்கிறது காலம் போது ஒவ்வொரு எண்ணங்கள் வருது அதை செய்யணும்னு நினைப்பாங்க செய்கிறாங்க அவர்கள் செய்கிறது இவர் எதிர்பார்க்கலை அவங்க செய்யக்கூடாது என்று எண்ணிகிட்டு இருக்காரு அவங்க செய்கிறாங்க இதை ஏற்றுக்கொள்ள முடியாத கவலை தான் அப்போ எதிர்பார்ப்பதுக்கும் நடப்பதற்கும் இடையே உள்ள வித்தியாசம் கவலையாக மாறுகிறது இது அவசியம் தானான்னு பார்த்தா இல்லை இது கற்பனை தான் இந்த கற்பனையிலேயே வாழ்ந்து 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 நாம் பழகிட்டு இருக்கிறதுனால எப்பொழுதும் கவலை தானாக இப்போ கவலை என்றது இல்லைன்னு வச்சுங்களா எந்த குறையும் இல்லை மனிதனுக்கு இது இப்போ இன்னைக்கு இவ்வளோ வளமாக இருக்கிறனே திடீர்னு இப்படியே நிற்குமா இது ஐயோ திடீர்னு ஒரு ஏழ்மை வந்துருதுன்னா ஒரு நஷ்டம் வந்ததுன்னா என்ன பண்ணுறது என்ன கவலை தான் அப்படி மாற்றி எண்ணங்கள் இல்லாமல் நம்பிக்கையோடு இருக்கணும்னு சொன்னால் இறை ஆற்றலை உணரணும் உணர்ந்து நான் எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு தகுந்த விளைவு வரும் எந்த விளைவு வேண்டுமோ அதை அறிந்து அதற்கு தகுந்தவாறு நான் செயல் செய்யணும் செய்து பெறுவேன் என்ற திட்டங்களை கொண்டு வந்துட்டான் ஒன்று வச்சிங்க வாழ்க்கையில யாருக்கும் ஏமாற்றமே இருக்காது செயல் செய்தால் அந்த செயலுக்கு தகுந்த விளைவு கட்டாயம் வரும் அது இறை நீதி சமுதாயத்திலையும் அக்செப்டட் நீதி அதனால நான் செயல் செய்து அதன் பயன் பெறுவேன் என்ற எண்ணம் வந்துடுதுன்னா ஒரு முன்னே தான் கவலையை விட்டு வெளியேறதுக்கு அப்படி இறை உணர்வு வேணும் நாம் செயல் செய்துத்தான் முன்னேற வேணும் என்ற எண்ணமும் வேண்டும் இந்த இரண்டு வந்து நான் இறை உணர்வில் தான் அந்த செயல் செய்தால்தான் பலன் வரும் செயலுக்கு தகுந்த பலன் வரும் என்றது தான் அறவுணர்வு இந்த இறை உணர்வு வந்தால் தான் அற உணர்வு வரும் ஆகையினால் இந்த இரண்டையும் நாம் தெரிந்து கொண்டு இறை உணர்வு பெற்று அரைநறியிலே வாழ முற்பட்டால் அது கவலைக்கு அடமையே இல்லை சரி எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ இன்றைக்கு ஒரு சில கவலைகள் நமக்கு இருக்கிறது அது ஏற்கனவே வந்த வழியில் வந்தாச்சு இப்போ என்ன செய்யணும் இருக்கக்கூடிய கவலைகளெல்லாம் அதை சரிப்படுத்திடணும் ஒழுங்குபடுத்திடணும் அதுக்கு என்ன செய்யணும்னா ஒரு பேப்பர் எடுத்து நாலு களம் போட்டுங்க அதாவது இது போக்க முடியாத கவலை அனுபவித்தே ஆக வேண்டும் என்றது ஒரு தலைப்பு இன்னொன்று அலட்சியம் பண்ண வேண்டியது இது ஒன்றும் பிரமாதம் இல்லை அப்படி அலட்சியம் பண்ணிட்டோம்னா அதை பற்றி கவலை இல்லை ரெண்டாவது மூன்றாவது தள்ளி போட வேண்டியது இது இந்த காலத்தில் நடக்காதே இன்னும் அதுக்கு தள்ளி இன்னொரு காலத்தில் நடக்கும் அது வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டு இருக்கோம் என்றது தள்ளி போட வேண்டிய கவலைகள் உடனடியாக தீர்க்க வேண்டியது இந்த நாலு கலம் போட்டுக்கிட்டு ஒரு பேப்பரில் எழுதிக்கிங்க என்னென்ன உங்களுக்கு கவலைகள் இருக்குதோ அதெல்லாம் இன்னொரு சீட்டில் எழுதிட்டு ஒவ்வொன்றையும் இந்த நாலு கலத்து கீழே கொண்டு வரணும் உதாரணமாக ஒரு கல்யாணம் ஆகிற வீட்டில் அவங்க என்ன நினைப்பாங்க ஐயோ காலம் போகுது வயசாகி போகுது அப்படின்னுட்டு வருத்திக்கிட்டு இருப்பாங்க இதை உடனடியாக இவன் கல்யாணம்னா எப்படி தானாக செய்திட முடியுமா சமுதாய அமைப்பில் இருந்தாலும் அது பெண்ணுக்கு பிள்ளையும் பிள்ளைக்கு பெண்ணும் இருந்தாலும் இவன் வந்து உடனடியாக இவன் என்றபடி செய்திட முடியாது காலத்தால் நடக்கணும் அப்போ இது காலம் வரட்டும் கட்டாயம் நடக்கும் அது வரைக்கும் நான் செய்ய வேண்டிய கடமையை நான் செய்திருப்பேன் அங்கே இன்னும் மாப்பிள்ளை பார்க்க வேண்டிய வேலையும் செய்வேன் அதே போல் பெண்ணு பார்க்க வேண்டியா இருந்தாலும் ச நான் செய்வேன் செய்து கொண்டு இருப்பேன் அது கால வர்ற வரைக்கும் நான் பொறுத்துக்கிட்டு தான் இருக்கணும் என்றது தள்ளி போட வேண்டிய ஐட்டத்தில் அதை எழுதிக்கணும் தீர்த்து அதாவது அதை தீராதே அதை ஒப்புக்கொண்டே ஆகணும் அந்த மாதிரியான சில கவலைகள் இருக்குது அது எப்படின்னா ஏதோ ஒரு குழந்த பிறந்து போச்சு ஒரு வீட்டில் அது போலியோ அட்டாக் ஆகி ஒரு கால் சரியாக வரல நடக்க முடியாத இன்வேலிடாக இருக்குது அதை பார்த்து பார்த்து கொண்டு கவலைப்பட்டு கொண்டே இருந்தால் என்ன பிரயோஜனம் ஒன்றும் வரப்போகிறதில்லை நாம் செய்ய வேண்டிய முயற்சியெல்லாம் செய்வோம் வைத்தியம் செய்வோம் அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டியது இதுதான் என்னுடைய கடமை அதை எடுத்து ஏற்றுக்கொண்டு செய்து கொண்டா அந்த கவலையிலேயே ஆழ்ந்து துன்புற வேண்டியதே இல்லை நம்முடைய வாழ்க்கையில் அது ஒரு பகுதியாக மாறிவிடும் இப்படி அந்த மாதிரியான கவலைகளை நாம் அனுபவிச்சே தீர்க்க வேணும் என்ற தலைப்பின் கீழ் எழுதி கொள்ள வேண்டும் எழுதிவிட்ட பிறகு அதே கவலையை இது வரைக்கும் இருந்த மாதிரி இருக்குமான்னா இருக்காது தீர்மானம் பண்ணிட்டோம் அதை எழுதிய வச்சுட்டோம் இதுதான் நம்ம தெரிஞ்சாச்சு அதுக்கு இனிமே அது எண்ணத்துக்கு வந்தாலும் கவலையாக இருக்காது மூணாவது இது தள்ளி போட வேண்டியது பார்த்தோம் அலட்சியம் பண்ண வேண்டியது சில விஷயங்கள் அதையே திருப்பி திருப்பி எண்ணிக்கிட்டு இருந்தோம்னா வருத்தமாக இருக்கும் என்ன ஒரு நீங்கள் இருக்கீங்க பக்கத்து வீட்டில் ஒரு ஆள் இருக்கார் நீங்கள் கொஞ்சம் உயரமாக இருக்கீங்க நீங்கள் எப்போ போனாலும் அந்த தெரு வழியை ஏணி ஏணி போகுது ஏணி போகுதுன்னு அவன் அவன் வேணும்னே குத்தி பேசணுன்ற எண்ணம் இருக்குது ஏணி போகுது பாரு அவனுவான் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா அவன் திரும்பாதான் இங்கேயோ பார்த்துட்டு பேசுகிற மாதிரி பேசுவான் இப்போ அதை பார்த்து வருந்தி இருப்பதோ அவனோட சண்டைக்கு போகிறதோ என்ன லாபம் அதை ஏற்றுக்கொள்ளணும் அலட்சியம் பண்ணிடணும் இந்த அலட்சியம் பண்ணுறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் நீங்கள் ஒரு தெருவில் குடியிருக்கீங்க அந்த தெரு இந்த பக்கம் போனாலும் ஒரு பத்து வீடு தாண்டி போகணும் அந்த பக்கம் போனாலும் இருபது வீடு தாண்டி தான் அந்த தெரு மொனை போகணும் எந்த பக்கம் போனாலும் நீங்கள் போகிறீங்க போகிறபோது வழியில் ஒரு வீட்டில் ஒரு நாய் கொலைக்குது அது உங்களை மாத்திரம் பார்த்தா குலைக்குது யார் போனாலும் குலைக்கும் நாய் கட்டி வச்சிருந்தா கூட சரி நாய் கொலைக்கும் அந்த நாய் கொலைக்கிற போது நீங்க என்ன செய்யறீங்க அது நாய் கொலைக்குது அவ்வளோதான் நீங்க திரும்பி பார்க்காத போறீங்க போல நாயாக இருந்தால் கொலைக்கத்தான் செய்யும் அது வாழ்த்துதா அல்லது திட்டுதான்றது நமக்கு தெரியாது கொலைக்கிறது தான் அதனுடைய தன்மை அது போல அது கொலைக்குது அதே போல் பக்கத்து வீட்டுக்காரன் அவன் அவன் அறிவு அவ்வளோதான் அவனுடைய எண்ணம் அவ்வளோதான் அது எதை மாதிரி வந்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கட்டான் அவன் எனக்கு அதை பற்றி கவலை இல்லைன்னுட்டு அதை அலட்சியம் பண்ணிட்டா அதனால் வருத்தம் இல்லை அதன் பிறகு உடனடியாக தீர்க்க வேண்டியது சில சிக்கல்கள் வரும் உடல் அடின்னா ஒரு கட்டி வந்துடுது பழுத்து போச்சு ஆனால் உடையில ராத்திரியெல்லாம் வேதனையாக இருக்குது இப்போ என்ன செய்யணும் உடனே டாக்டர் ஆண்டை போய் இதை காண்பிச்சு அதை ஆப்ரேஷன் பண்ணி அந்த ஷீல்லாம் எடுத்துட்டா உடனே ஆறிடும் அதுக்கு இன்னும் பொறுத்து பொறுத்து பார்க்கலான்னா அந்த சீழு உட்புறமா நோக்கி போய ஆரம்பிச்சதுன்னா செப்டிக் ஆகும் அதனால் அது விடக்கூடாது உடனடியாக அதுக்கு சிகிச்சை பெற்றுத்தான் ஆகணும் அது அந்த மாதிரி செய்ய வேண்டிய காரியத்தை உடனடியாக செய்ய வேண்டியது அதோட ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு நாலு வீடு இருக்குது ஒவ்வொரு வீட்டையும் விற்றா நாலு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா வரும் ஆனால் இவனுக்கு ஒரு இடத்துல ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கடன் வாங்கிட்டு இருக்கான் அது வட்டி ஏறிக்கிட்டே இருக்குது அவனும் தொந்தரவு கொடுக்குறான் இவன் என்ன இந்த நாலு வீடு இருக்குது இந்த நாலு வீட்டில் வரக்கூடிய வட்டியை வச்சு மெது மெதுவாக கட்டிக்கலான்னு இருப்பான் இல்லை அந்த நாலு வீட்டு சொத்து எப்படி இருந்தாலும் இந்த ஒரு ரெண்டு லட்சம் கடன் இருக்குதே அது வர வர வட்டி மேலே வட்டி வட்டி மேலே வட்டி ஏறி போயிட்டே இருக்கும் இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஒரு வீடு விற்றா கொடுத்துக்கொள்ளலான்னுட்டு இன்னைக்கு இருந்தது ரெண்டு வீடு விட்டு விற்றா கூட கொடுக்க முடியாதுன்ற நில வரும் ரெண்டு வருஷம் போகிறது அது அதுக்கு இப்படி போகிறத விட அவன் வந்து கோர்ட்டுக்கு போட்டான்னா அது சூட்டு போட்டு ஏலத்தில் கொண்டு வந்தான்னா அதில் அந்த கடலில் பாதி கூட கட்ட முடியாது ஒரு வீடு ரெண்டு வீடு மூணு வீட்டை எடுத்துக்கிறான் அந்த மாதிரி நஷ்டமாயிடும் இதுக்கு முன்னதாகவே ஒரு வீட்டை வேலைக்கு விற்றுட்டு அது மூணு லட்சம் வந்ததா ரெண்டு லட்சம் கடனை கொடுத்துட்டு நிம்மதியாக இருக்கலாமே இதுதான் உடனடியாக அந்த மாதிரி காரியங்களை உடனடியாக செய்ய வேண்டியது அப்படி இந்த ஒரு குடும்பத்தில் நாலு பிள்ளைகள் இருப்பாங்க பெரியவனுக்கு கல்யாணம் ஆகிப்பச்சு சின்னவனுக்கு கல்யாணம் ஆச்சு மூணாவது கல்யாணம் பண்ண ஆரம்பிக்கிற போது இவங்களுக்கு ஒரு தகரா வரும் ஏன்னா அதுக்காக நகை நட்டு வாங்குற போது இந்த மருமகள் மாதிரிலாம் எனக்கு அப்படி வேணும் அப்படி வேணும் அவங்களுக்கு மாத்திரம் அப்படி செய்வீங்க மேலே இருக்கிறவனுக்கு நாலு மூணு குழந்தைங்கள் இருக்கும் பின்னால் கல்யாணம் பண்ணவனுக்கு ரெண்டு குழந்தை தான் இருக்கும் எனக்கு ஆகிற செலவு தானே அவனுக்கு ஆகுது அவனுக்கு அதிகமாக ஆகுது செலவு அதனால் நான் வேற போகணும் சின்னவன் அப்போது அப்பா அம்மா எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்பா எங்கள் எதிரில் நீங்கள் பிறந்துட்டீங்க வாறிங்க நாங்கள் நல்லபடியாக நீங்கள் ஒற்றுமையாக இருந்துருங்கடா அதுக்கப்புறம் எங்களை தூக்கி போட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்து பிரிச்சுக்கிங்கா ஆண்ணுவாங்க சில இடங்கள்ல அப்படி என்ன அவங்கள அந்த மாதிரி அமைதியாக திருச்சுக்குவாங்களா அடி அதெல்லாம் நடக்கும் அதுக்கெல்லாம் இடமில்லாத உடனடியாக இருக்கக்கூடிய சொத்தை பிரிச்சு இவனுக்கு எவ்வளோ இவனுக்கு எவ்வளோ இவனுக்கு அப்பா நீங்கள் எடுத்துங்க ஆனால் சொல்லிட்டா ஒன்றும் இல்லை எல்லாம் தீர் தீர்வாய்ப்புச்சு இம்மாதிரி சில காரியங்களை உடனடியாக காலம் தாழ்த்தால் அதை செய்ய வேண்டியது என்ற அந்த ஐட்டத்தின் கீழே எழுதி வச்சிங்க இப்போ எடுத்து பாருங்க உங்கள் லிஸ்ட்டை எல்லா சிக்கல்களையும் எழுதிக்கிட்டீங்க எல்லா சிக்கலுக்கும் தீர்வும் எழுதிட்டீங்க தீர்வு எழுதித்த பிறகு ஒன்று ஒன்றையும் படித்து பாருங்கள் இதுதான் செய்ய வேண்டியதை செய்துட்டேன் மீண்டும் அந்த சிக்கல் மனதில் வரும்போது கவலையாக இருக்காது நான் செய்ய வேண்டியதை செய்துட்டேன் இப்போ நான் பின்பற்ற வேண்டியத்தான் என்ற அளவில் அதை பின்பற்றி செயல்பட்டு வரும்போது சிக்கல்களே இல்லாத வாழலாம் இந்த சிக்கல் என்றது எங்கேயோ இல்லை மனதில் தான் புரிந்து கொள்ளாத சிக்கல் ஒன்று புரிந்து கொண்ட பிறகு அது முறைப்படுத்தாத சிக்கல் ஒன்று ஆகவே இதெல்லாம் எதிர்பாராத மனிதன் நடந்து கொள்கிற போது தான் கவலை அதிகமாக இருக்கிறது இந்த கவலையை ஊட்டுவதற்கு இறைநிலை உணவு வேண்டும் உணர்வு வேண்டும் செயல் முறையாக திட்டமிட்ட செயல்கள் வேண்டும் அந்த முறையில் நாம் செய்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில் கவலை ஏற்படுற போதே கவலை ஏற்படாத ஏற்படாத முன்னதாகவே கவலை வராத நம் மனநிலையில் சமநிலையில் கொண்டு வந்து வைத்து கொள்ளலாம் என்று கூறி இந்த முறையில் கவலையற்ற வாழ்வு நீங்கள் பெறலாம் எல்லாருக்கும் அந்த அறிவு இருக்கிறது அந்த ஆற்றல் இருக்கிறது செய்யும் முறைக்கு உரிய சக்தி இருக்கிறது அந்த சக்தியை சரியாக நிறைவேற்றி எல்லோரும் இன்பமடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிற வாழ்க வளமுடன்